அருள்வாமி அபிராமியே திருக்கடை ஊர்வாள் அபிராமி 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 உமையே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. ஓம் நம சிவாய. சிவாய நமக. பாடுறீங்களா? அதாவது
ரெண்டு கரண்டி இருந்தது பாருங்க, எடுங்க.
பாடுறீங்களா?
திருச்சிற்றம்பலம். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன ஓதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரையன ஓதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தார் கிரகத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்த பைரவி திக்கொட் நகடிக்க கழுதொடு கழுதாட.
அப்படியே வாங்க ப்ளீஸ்.
திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என போத.
வைங்க, அமைக்க அமைக்க நிறைய
கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்றன நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
ஆயிடும். இன்னொரு கரண்டில போடுங்க. போடுங்க, நிறைய வைங்கம்மா, நிறைய வைங்க.
வான்மையில் வழாது பெய்ய மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
நிறைய அள்ளி போடுங்க. நிறைய கரண்டி இருந்ததுப்பா, இன்னும் ரெண்டு கரண்டி இருந்ததுப்பா. இதான் தெரியல. அம்மா பாப்பாடி இப்படி வாங்கடி செல்லம், எல்லாம் இப்படி வாங்க. செல்லக்குட்டி அப்படியே வாங்க, வெறிக்கிட்டு வாங்க, இப்படி வாங்க. அப்படிதான் அப்பதான் நமக்கு ஒரு நல்ல பழக்கம் வரும் கண்ணா. அது நல்ல நிறைய குடுமா, நிறைய நிறைய வைங்க, நிறைய வைங்க. இன்னும்.